நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்டா வந்து சேரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து மாநகராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 50,000 சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்திற்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒன் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கற முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்தில் கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, மேலே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் பாக்குறோம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருந்து வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா TNSCPS, அதாவது Directorate of Children Welfare and Special Service advertisement தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இரண்டு வகையான பணிகள். ஒன்னு வந்து ப்ரோக்ராம் ஆபீசர், இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு 34,755 ரூபா. இரண்டாவது பணி அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட், இதுக்கான மாத சம்பளம் 13,240 ரூபா. இந்த ப்ரோக்ராம் ஆபீசருக்கு வந்து PO posting வந்து 2 காலி பணியிடங்களும், அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் AA posting வந்து ஒரு காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா Directorate of Children Welfare and Special Service number 300 Purasawalkam highway road, Kelis, Chennai 601010. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 6/6/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா dsdcpimms.gov.in, அப்படி இல்லை அப்படின்னா www.tn.gov.in. So இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் ரிலீஸுக்கான அபிஷியல் அப்டேட் தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க PO போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி ஏதாவது எடுத்து படிச்சிருக்கணும். அப் டு 42 வயசுக்கு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து முடிச்சிருந்துருக்கலாம். இந்த டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னா எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சுக்கணும்னு சொல்லி இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க வந்து பாத்துக்கலாம். இந்த அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருந்தாலே போதும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு வந்து 42 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த ப்ரோக்ராம் ஆபீசருடைய ஒர்க்கிங் வந்து எந்த மாதிரி இருக்கும், அதோட ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஒர்க்கு எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி ஒர்க்கு நீங்க வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு அது ஒன் பை இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று ஸ்டேஜா வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. முதல் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், இரண்டாவது ஸ்டேஜ் பர்சனல் இன்டர்வியூ, மூன்றாவது ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ இரண்டு போஸ்டிங் ரிலீஸ் பண்ணிருக்கனால ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனி நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து பண்ணலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் ஆஃபீஸர், அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு ரெண்டுக்கு ஒரே அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த எந்த போஸ்டிங் வேணுங்களோ அந்த போஸ்டிங் நேமை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து கேப் லெட்டர்ல வந்து மென்ஷன் பண்ணீங்க. நீங்க ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிங்க. இதுல உங்க போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து இருக்கக்கூடிய உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட ஏஜ் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிங்க. அண்ட் மேரிடா, அன்மேரிட், டிவோர்ஸ்டா, விண்டோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. கேப் லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்க அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஏழாவது பாயிண்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர், எட்டாவது பாயிண்ட் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, ஒன்பதாவது பாயிண்ட் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதர் அடிஷனல் குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஒர்க்கிங் எக்ஸ்பென்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அது எந்த கம்பெனில வேலை பார்த்தீங்க, என்ன டெசிக்னேஷன்ல வேலை பார்த்தீங்க, எந்த மந்த்ல இருந்து எந்த மந்த் வரைக்கும் டோட்டல் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பென்ஸ் என்ன அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐ டேஷ்ல உங்க பேரை வந்து மென்ஷன் பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு 6/6/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சொன்னதா Directorate of Children Welfare and Special Service number 300 Purasawalkam highway road, Keells, Chennai 600010. இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6/6/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இனிமேல் டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க எங்களுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.